வணக்கம் மக்களே, யாருக்கெல்லாம் தேங்காய் பிடிக்கும்? அதுவும் தேங்காய் பால் அமிர்தம் போல இருக்கும். அந்த ஒரு தேங்காய் பாலை இரவு தூங்குவதற்கு முன்பு நீங்கள் குடிச்சா என்னென்ன அற்புதங்கள் நம்மளுடைய உடல்ல ஏற்படும்? ஸோ தேங்காயில் ஏராளமான ஊட்ட சத்துகளும் கொழுப்பு சத்துகளும் நிறைஞ்சிருக்குது. தேங்காயில் உள்ள அதிகப்படியான கொழுப்பு சத்து உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் என கருதி இரவு நேரத்தில் சாப்பிட்டா அஜீரண கோளாறு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு நம்ம தவிர்க்கிறோம். உண்மையாலுமே தேங்காய் மற்றும் தேங்காய் பாலை இரவுல எடுத்துக்கொள்ளலாமா கூடாதா அப்படின்றத பற்றி விளக்கமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் மக்களே. தேங்காயில் அதிக கொழுப்பு சத்து இருக்குது அப்படின்றது உண்மைதான். நல்ல கொழுப்பாக இருக்கும் தேங்காய் எப்போதும் தீங்கு விளைவிக்கக்கூடிய கொலஸ்ட்ராலாக மாறும் என்றால் தேங்காயை சமைப்பதற்காக சூடுபடுத்தும் போது தான் அது உடலில் கொலஸ்ட்ராலை வந்து அதிகமாக்குது. ஆனால் பச்சையாக தேங்காய் பாலை நம்ம வந்து சாப்பிடும்போது எந்த ஒரு கெட்ட கொலஸ்ட்ராலும் அது உடலுக்கு வந்து ஏற்படுத்தாது. ஸோ தேங்காய் நல்ல கொழுப்பாகவே நம்மளுடைய உடலுக்குள் இருக்க தேங்காயை அப்படியே பச்சையாக சாப்பிட்லாம். ஸ்நாக்ஸ் சாப்பிடும் நேரங்களில் ஆரோக்கியமற்ற கண்ட ஸ்நாக்ஸ்களை சாப்பிட்றதுக்கு பதிலாக அந்த நேரத்தில் தேங்காய் ஒரு துண்டு சாப்பிட்லாம். ஆனால் நம்மில் நிறைய பேருக்கு இரவில் தேங்காய் அப்படியே பச்சையாக சாப்பிட்டா அஜீரண கோளாறு உண்டாகும். அதனால் தேங்காயை பாலாக எடுத்து பயன்படுத்துவது நல்லது. தேங்காய் பாலை இரவில் குடிப்பதனால பல்வேறு நன்மைகள் வந்து இருக்குது மக்களே. தேங்காய் பாலை இரவுல சாப்பிடும்போது நெஞ்செரிச்சல் ஏற்படாமல் தவிர்க்க வேண்டும் என்றால் தேங்காய் பாலில் சிறிது சுக்கு பொடியும் மஞ்சளும் சேர்த்து சாப்பிடுங்க. மஞ்சள் மற்றும் சுக்கின் மருத்துவ குணங்கள் தேங்காய் பாலில் உள்ள கொழுப்பினால் வயிற்று கோளாறுகள், நெஞ்செரிச்சல் ஆகியவற்றை ஏற்படாமல் வந்து தடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமா இருக்கு. ஸோ தேங்காய் பாலில் உடலுக்கு நன்மை செய்யக்கூடிய ஊட்டச்சத்துக்களும் நல்ல கொழுப்பும் அதிகமாக இருக்குது. ஸோ மெக்னீசியம் கொழுப்பு அமிலங்களும் நிறைஞ்சிருக்கு. அதோடு தேங்காய் மற்றும் தேங்காய் பாலில் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ சமையலில் தேங்காய் வெறும் சுவைக்காக மட்டும் சேர்க்கப்படுறதில்ல. ஆனால் நம்ம உண்ணக்கூடிய உணவுகளில் உள்ள புரதங்களை உடல் உறிஞ்சி கொள்வதற்கு தேங்காய் பாலில் உள்ள சத்துக்கள் வந்து உதவுகின்றன. ஸோ உடலில் உள்ள திசுக்களுடைய வளர்ச்சியை தூண்டுகிறது. செரிமான கோளாறுகளை சரி செய்து உடல்ல மெட்டபாலிசத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமா இந்த ஒரு தேங்காய் பால் நமக்கு இருக்கு. ஸோ கல்லீரல் வீக்கம், கல்லீரல் கொழுப்பு போன்ற கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வலிமை கொண்ட ஒரு அற்புதமான விஷயமா இந்த ஒரு தேங்காய் நமக்கு இருக்கு. ஸோ இஞ்சியும் சேர்த்து நம்ம இதை பயன்படுத்துறதுனால, ஏன்னா இஞ்சியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்களே. இஞ்சியில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள், ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள், நோய் தொற்று ஏற்படாமல் தவிர்க்க உதவுது. ஸோ இஞ்சியை காய வைத்து கிடைப்பது தாங்க சுக்கு. இரவு நேரங்களில் தேங்காய் பாலில் சுக்கு பொடியை சேர்த்து கொள்வதனால மாதவிடாய் காலத்தில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அதிகப்படியான வலி, தொண்டையில் வலி, நெஞ்சு சளியால் ஏற்படக்கூடிய நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எலும்பு தேய்மானம் போன்ற பிரச்சனைகள் இதெல்லாம் நமக்கு தவிர்க்கப்படுது.
ஸோ அதனால் வந்து நீங்கள் இந்த தேங்காயை வந்து அதாவது தேங்காய் பாலை வந்து தினமும் பயன்படுத்தலாம். ஸோ தேங்காய் பால் சாப்பிட்டா நிறைய பிரச்சனை ஏற்படுது அப்படின்றத வந்து தவிர்க்க தான் நான் வந்து சுக்கு கூட சேர்த்து பயன்படுத்த சொன்னேன். நீங்கள் அப்படியேவும் வந்து பயன்படுத்தலாம். பொதுவாக தேங்காயில் வந்து கொழுப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தான் வந்து மக்கள் பயன்படுத்தாமல் இருக்காங்க. ஆனால் அப்படி ஒன்றும் எதுவும் கிடையாது. இதில் வைட்டமின்கள் வைட்டமின்களான vitamin C, vitamin B six, vitamin B three, mineral, இரும்பு சத்து, செலினியம், சோடியம், கால்சியம், மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் இதெல்லாம் நிறைஞ்சிருக்குங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, உடலில் உள்ள திசுக்களுடைய வளர்ச்சியை தூண்டுது. ஸோ முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா செரிமான கோளாறு. நம்ம இரவு நேரங்களில் வந்து சாப்பிடும்போது ஒரு சிலருக்கு செரிமானம் ஆகாமல் இருக்கலாம். அதனால் வந்து ஒரு சீக்கிரமாக ஒரு ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ளே சாப்பிட்டுக்கோங்க. செரிமான பிரச்சனைகள் எதுவும் வராது. உடலில் மெட்டபாலிசத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு அற்புதம் இதில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் டெஃபினட்டாக மக்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை கல்லீரல் ஏதாவது பாதிப்பு வந்தால் கல்லீரல் வீக்கம், கல்லீரல் கொழுப்பு போன்ற கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய வலிமை கொண்ட ஒரு அற்புதமான உணவாக வந்து இது இருக்குது. தேங்காய் பாலில் லாரிக் ஆசிட் இருப்பதனால கொழுப்பின் அளவை குறைத்து இதயத்திற்கு ஆரோக்கியத்தை அளிக்க ஒரு அற்புதமான விஷயமா இருக்குது. ஸோ தாய்ப்பாலில் இருக்கக்கூடிய மோனோலாரின் சக்தி தேங்காயை தவிர வேறு எதுலேயும் கிடையாதுங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, உடலில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்பு மற்றும் அழுக்குகளை அகற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயமா இருக்குது. ரத்தத்தை சுத்தமாகும், உடலில் வந்து உரமாக்கும், உச்சி முதல் பாதம் வரை உறுப்புகளை புதுப்பிக்கும். ஸோ தேங்காயை துருவி சிறிது நாட்டு சர்க்கரை சேர்த்து குழந்தைகளுக்கு மாலை சிற்றுண்டியாக அளியுங்க. ஸோ பழங்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வந்து இந்த மாதிரி தேங்காய் பால் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இப்போல்லாம் நம்ம பயன்படுத்துறது இல்லை. அதனால் காலையில் தேங்காயை துருவி அதில் நல்லா அரைத்து பால் எடுத்து அதனுடன் நாட்டு சர்க்கரை இல்லைனா கருப்பட்டி தேன் கூட சேர்ந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஸோ நார்மலாக பாலுக்கு பதிலாக தேங்காய் பால் ஒரு நாள் வந்து கொடுக்கலாம். எனவே மக்களே, இந்த ஒரு தேங்காய் பாலில் அளவுக்கு அதிகமான அற்புதங்கள் இருக்குது. எனவே தொடர்ந்து பயன்படுத்துங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது மட்டும் கிடையாது, இது போன்ற அற்புதமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.